இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு பகுதியில் ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக தோட்டத்திற்குள் புகுந்து தென்னை மரங்களை காட்டு யானை கூட்டம் சேதப்படுத்தி சென்றதால் விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவில் உள்ள கடமலைக்குண்டு கிராமத்தில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் முருங்கை, தென்னை விவசாயம் நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியில் இருக்கும் ஒரு தென்னந்தோப்பிற்குள் புகுந்த காட்டு யானை கூட்டம் அங்கிருந்த நூற்றுக்கணக்கான மரங்களை சேதப்படுத்திவிட்டு சென்றன. இதையடுத்து கண்டமனூர் வனச்சரக அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட தோட்டத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு ஓரிரு நாட்கள் அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். ஆனால் அந்த காட்டு யானை கூட்டம் தொடர்ந்து அதே மலையடிவார பகுதியில் சுற்றி திரிந்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் தொடர்ந்து புகார் கூறி வந்தனர். இந்நிலையில் கடமலைக்குண்டு பகுதியில் ஒரே தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானை கூட்டம் அங்கிருந்த முப்பதிற்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை வேரோடு பறித்து சேதப்படுத்திவிட்டு சென்றுள்ளன. இது குறித்து தகவல் கிடைத்ததும் கண்டமனூர் வனச்சரக அதிகாரிகள் சேதமடைந்த தென்னை மரங்களை பார்வையிட்டனர். ஒரே வாரத்தில் இரண்டு முறை காட்டு யானை கூட்டம் தோட்டத்திற்குள் புகுந்து தென்னை மரங்களை சேதப்படுத்தியிருப்பதால் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் குடியிருப்பு பகுதிக்குள் காட்டு யானை கூட்டம் புகுந்து விடுமோ என்று பொதுமக்களும் பீதியடைந்துள்ளனர்.